தனியார் துறையில் கனேடிய பணியாளர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. விலைவாசிகள் கனடாவிலே அதிகரித்து வரும் நிலையிலே கனடாவில் தனியார் துறையிலே பணியாற்றுவோருக்கு சற்று மகிழ்ச்சியான இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக குறைந்தபட்ச ஊதிய தொகையானது பதினேழு புள்ளி ஏழு ஐந்து டாலர்களாக தற்போது உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அரசாங்கத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட தனியார் துறை நிறுவனங்களிலே பணி செய்வோருக்குத்தான் இந்த குறைந்தபட்ச பெடரல் ஊதிய அதிகரிப்பானது பதினேழு புள்ளி ஏழு ஐந்து டாலர்களாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இது தற்காலிக வேலை செய்பவர்களுக்கும் இந்த ஊதிய உயர்வானது பொருந்தும் என்பதன் காரணமாக கனடாவிலே கல்வி கற்கின்ற இந்தியர்கள் உட்பட ஏராளமானோர் இந்த ஊதிய உயர்வினால் பலனடைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே, அதாவது செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அதற்கான தனி வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான லிங்க்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.